அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் 80. நட்பு ஆராய்தல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 791 நாடாது நட்டிலிற் கேடில்லை நட்டபின் வீடில்லை நட்பாள் பவர்க்கு. ஆராயாது கொண்ட நட்பை விட கேடில்லை நட்பு கொண்ட பின் விடுவது எளிதில்லை நட்பை விரும்புபவர்க்கு. 792 ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும். தீராராய்ந்து கொள்ளாத நட்பு முடிவில் இறப்புக்குடான துன்பத்தைத் தரும். 793 குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா எனினும் அறிந்தியாக்க நட்பு. குணம், குடிப்பிறப்பு, குற்றம், குறையற்ற சுற்றம் அறிந்து நட்பு கொள்ள வேண்டும். 794 குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானைக் கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. நற்குடும்பத்தில் பிறந்து பழிபாவத்திற்கு அஞ்சுபவரை எதை கொடுத்தும் நட்பாக்கிக் கொள்ள வேண்டும். 795 அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். தவற்றை அழுமாறு இடித்துரைக்கும் உலக வழக்கு அறிந்தவரின் நட்பை ஆராய்ந்து கொள்ள வேண்டும். 796 கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். துன்பத்துள்ளும் உள்ளது ஓர் நன்மை அத்தருணமே நட்பின் ஆழத்தை அளக்கும் கருவியாகும். 797 ஊதியம் என்பது ஒருவர்க்குப் பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். ஆதாயம் என்பது ஒருவர் அறிவற்றவரின் நட்பை ஒழித்து விடுதலாகும். 798 உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. ஊக்கத்தை குறைக்கும் செயல்களையும் துன்பத்தில் கைவிடும் நட்பையும் மறந்துவிட வேண்டும். 799 கெடுங்காலைக் கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ் சுடும். துன்ப காலத்தில் கைவிட்டவரின் நட்பை ஈமத்தீயில் எரியும் போது நினைத்தாலும் நெஞ்சம் சுடும். 800 மருவுக மாசற்றார் கேண்மைஒன் ரீத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. குற்றமற்றவரின் நட்பை நாடிப் பெற வேண்டும். ஒத்துவராதவரின் நட்பை ஒருவிலை கொடுத்தும் விடல் வேண்டும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.